Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே 5ங்க. என்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்தில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து இயல், அதுக்கப்புறம் மேக்ஸ் நோட்ஸ் எடுக்கணும். ஜிஎஸ்சில் பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபி தேர்ட் லெசன் படிக்கணும். ஃபஸ்ட்டு தமிழ் தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய plus point and minus point இதை தான் வந்து இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஓகேங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்க ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸில் எதுலாம் இம்பார்ட்டன்ட் இருக்கோ அதை நான் போட்டுட்டேன். சிலபஸில் எது கவர் ஆகுது அப்படின்னு பார்த்து இம்பார்ட்டன்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இப்போ வந்து ப்ளஸ் பாயிண்ட்டும் மைனஸ் பாயிண்ட்டும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேங்க. tnpsc பொறுத்தவரையிலும் ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து tnpsc சூஸ் பண்ணது தான் என்னுடைய ஃபஸ்ட்டு ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா நான் வந்து ப்ரைவேட் ஜாப் அந்த மாதிரி போகிறதுக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வாய்ப்பு கிடையாது. நான் என்ன படிச்சிருக்கேன் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நான் வந்து அதை கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து என்னுடைய ப்ளஸ் பாயிண்ட் மட்டும் சொல்கிறேங்க. நான் வந்து இதை சூஸ் பண்ணது ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய ப்ளஸ் பாயிண்ட். செகண்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து படிக்கிறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் அதிகம். ஓகேங்களா? ஏன்னா வந்து நான் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் அப்படின்றதுனால எனக்கு வந்து படிக்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து நான் படிக்கிறது செகண்ட் ப்ளஸ் பாயிண்ட். தேர்டு பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்லிக் கொடுக்குறது பிடிக்கும். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நான் யூடியூப் சேனல் வந்து ஓப்பன் பண்ணது. நான் கற்றுக்கின அந்த விஷயத்தை வந்து 4 பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த சேனல் இருக்குது. ஓகேங்களா? Third plus point. அதே மாதிரி இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து இங்கே tnpsc வந்து குரூப் ஸ்டடி பண்ணணும்னு ஆசை. பட் எனக்கு வந்து இங்கே வந்து யாருமே tnpsc பற்றி அவ்வளோ நாலேஜ் இல்லாததுனால இப்போ எனக்கு சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய சிஸ்டர்லாம் கமெண்ட் பண்ணுறீங்களே, அவங்களாம் என்னுடைய ஃப்ரெண்டு மாதிரி நினச்சிக்கிட்டு அவங்க கூட படிக்கிற மாதிரி எனக்கு அது ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஓகேங்களா? இதுதான் என்னுடைய ப்ளஸ் பாயிண்ட். மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு எக்ஸாமில் தப்பு பண்ணது நான் நோட்ஸ் எடுக்காமல் படித்தது. ஓகேங்களா? இதுதான் first minus point. Second minus point அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சி கிடையாதுங்க. என்கிட்ட கன்சிஸ்டன்சி வந்து என்கிட்ட சுத்தமாக கிடையாது. ஏன்னா நான் 1 வீக் படிப்பேன், 2 வீக் படிக்காமல் இருப்பேன், 1 மந்த் படிப்பேன், 2 மந்த் படிக்காமல் இருப்பேன். அந்த மாதிரி ஆள் நான் ஃபஸ்ட்டு 2025 group 4 exam attend பண்ணுறதுக்கு முன்னாடி. இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து படிப்பேன். உடம்பு முடியலையா ஒரு நாள் நான் வந்து கேப் எடுத்துட்டேன் அப்படின்னா கூட அதை பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே படிக்கும்போது அதை வந்து ஆட் பண்ணிப்பேன். என்னுடைய ஸ்டடி வந்து ஒரு 1 ஹவரை வந்து எக்ஸ்ட்ரா வந்து அதிகப்படுத்திட்டு தான் நான் படிப்பேன். அந்த மாதிரி இப்போ படிக்க ஆரம்பிச்சிட்டேன். டெய்லி பார்த்தீங்கன்னா வந்து படிக்கணும். இதுதான் வந்து என்னுடைய இதுவே. என்ன பண்ணுறனோ, சாப்பிட்றனோ, தூங்குறனோ அதெல்லாம் வந்து செகண்ட்ரி. என்னுடைய ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் படிச்சிடணும், அதுதான் என்னுடைய இது. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிவிஷன் பண்ணணுங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா படிக்கணும் படிக்கணும், இதை கவர் பண்ணணும், அதை கவர் பண்ணணும், சிலபஸை கவர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தேனே தவிர நான் வந்து ரிவிஷன் பண்ணாமலே போயிட்டேன். நிறைய நோட்ஸ் எடுத்தேங்க. நான் ஜிஎஸ்க்கு நோட்ஸ் எடுத்தேன், மேக்ஸுக்கு நோட்ஸ் எடுத்தேன், தமிழுக்கு கூட நான் நோட்ஸ் எடுத்தேன் 25 group 4 எக்ஸாமுக்கு. ஆனால் எதையுமே என்னால் ரிவிஷன் பண்ண முடியல. லாஸ்ட் டைமில் பார்த்தீங்கன்னா தமிழ் மேக்ஸை வந்து ரிவிஷன் பண்ணிட்டு போகிறது எனக்கு அவ்வளோ கஷ்டமாயிடுச்சு. அதனால் நான் உங்களுக்கு இதில் என்ன வந்து சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிடைக்குது பார்த்தீங்களா, இந்த டைமில் தான் நோட்ஸ் எடுக்கிறது எல்லாமே நீங்கள் பண்ணணும்.
ஆஃப்டர், அதாவது நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அதுக்கு அடுத்தது நீங்கள் வந்து நோட்ஸ் எல்லாம் எடுக்கவே கூடாது. Only one revision and test மட்டும் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், ஓகேங்களா? அப்படி பண்ணால் மட்டும்தான் நம்மளால் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்காவது போயிட்டு சேஃப் ஜோன் மார்க்கில் போய் உட்கார முடியும். நம்ம பாட்டுன்னு இப்போயே நோட்ஸ் எடுத்துக்கிட்டு இப்போ நோட்ஸ் எடுக்காமல் டைம் பாஸ் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறமா போயிட்டு நோட்ஸ் உட்காந்து மாங்க மாங்கன்னு எழுதிட்டு அதுக்கப்புறம் போய் நம்ம எங்கே போய் ரிவிஷன் பண்ணுவோம், சரிங்களா? அதனால் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இப்போ கிடைக்கிற டைமில் தான் நோட்ஸ் எடுக்கணும். நோட்டிஃபிகேஷன் வந்துடுச்சு அதுக்கப்புறம் இருக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா ஒன்லி ரிவிஷன் அண்ட் டெஸ்ட் மட்டும் பண்ணுங்கள். இதுதான் என்னுடைய மைனஸ் பாயிண்ட், ஓகேங்களா? நிறைய பேர் என்னுடைய ப்ளஸ் பாயிண்ட் அண்ட் மைனஸ் பாயிண்ட்டை ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்க. அதுக்காக மட்டும் தான் நான் இதை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இது என்னுடைய ஒரு அட்வைஸாகவே நீங்கள் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? எதுலையுமே எந்த ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா செய்யறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சிடணும். நம்ம வந்து இப்போ உதாரணத்துக்கு நம்ம இப்போ ஸ்டடியே வச்சுக்கோங்களேன். tnpsc வந்து நான் சூஸ் பண்ணி இதை வந்துட்டேன். அது நானே வந்து சில நேரத்தில் யோசிச்சிருக்கேன். ஆனால் அது தப்பு. நான் அந்த திருக்குறள் அளவறிந்து வாழாதான் அந்த வாழ்க்கை உள்ள போல அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அந்த திருக்குறளை வந்து நான் படித்ததுக்கு அப்புறம்தான் நம்ம வந்து எதுவாக இருந்தாலும் ஒரு திட்டமிட்டு பண்ணணும், எதுவாக இருந்தாலும், ஓகேங்களா? நம்ம எதுவுமே திட்டமிட்டு பண்ணாமல் அது பாட்டுன்னு இப்போ எல்லாமே இருக்கிற மாதிரி தெரியும், நம்ம படிக்கிற மாதிரி தெரியும், எல்லாமே தெரியும். திடீர்னு பார்த்தா எதுவுமே வந்து நமக்கு கை கொடுக்காது. ஒரு நேரத்தில் எதுவுமே இல்லாத மாதிரி போயிடும். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா tnpsc exam ஹாலில். அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து நல்லா படிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சிருங்க. நான் ஓகே tnpsc சூஸ் பண்ணிட்டேன், இதில் வந்து ஒரு வழி வெற்றியை தான் பார்த்துட்டு தான் நம்ம வெளியே வரணும், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடிலாம் வெளியே வரவே கூடாது அப்படின்னு நல்லா வந்து முடிவு பண்ணிட்டு தான் வந்துடணும். அப்புறமா நம்ம இதை வந்து tnpsc choose பண்ணதுக்கப்புறம் ஏன்டா வந்தோம், படிக்க முடியல அப்படிலாம் நம்ம யோசிக்கவே கூடாது, ஓகேங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு. செகண்ட் பார்த்தீங்கன்னா, முயற்சி ப்ளஸ் பயிற்சி ஈக்குவல் டு வெற்றி. நம்ம வந்து ஒரு முயற்சி பண்ணணுங்க. நம்ம எல்லாருக்குமே படிக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். எனக்கு வந்து எடுத்த உடனே இந்த மாதிரி நல்லா படிக்கணும் அப்படிலாம் கிடையாது. நான் பார்த்தீங்கன்னா 12th school first mark எடுத்திருக்கேன். ஆனாலும் நான் வந்து இப்போ ஒரு 6th புக்கை படிக்கிறதுக்கே எனக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்கூல் 6th book படிக்கும்போது எனக்கு ஒரு நாளைக்கே பார்த்தீங்கன்னா ஒரு இயலை படித்து முடிக்கவே ஒரு நாள் ஆயிடுச்சு எனக்கு. ஏன்னா நான் நோட்ஸ் எடுக்கிறேன் இல்லைங்களா? நான் வந்து எடுத்தோடனேலாம் நான் நோட்ஸ் எடுக்க மாட்டேன். ஒரு வாட்டி படிப்பேன், அடுத்த வாட்டி அண்டர்லைன் பண்ணுவேன், மூணாவது வாட்டி தான் நான் நோட்ஸ் எடுப்பேன். அதனால தான் எனக்கு வந்து ஒரு லெசனை படித்தா கூட அது நல்லா மைண்டில் ஸ்டோர் ஆகுது. அதே மாதிரி நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்கள். இப்போ முயற்சி செய்யுங்க. அதே மாதிரி பயிற்சி அப்படின்றது பார்த்தீங்கன்னா மேக்ஸுக்கு ரொம்ப முக்கியங்க. ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி பாருங்கள், அப்புறமா தான் வெற்றி நமக்கு கிடைக்கும், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எதனா டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. அதுக்கப்புறம் வந்து நான் லைவ் வீடியோ போடுறேன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து படிக்கிற நோட்ஸு, அதுக்கப்புறம் வந்து நான் எப்படி படிக்கிறேன், என்ன மெத்தடில் படிக்கிறேன், டைம் எப்படி வந்து சேவ் பண்ணி படிக்கிறேன், ரெண்டு குழந்தைங்கள பார்த்துக்கிட்டு எப்படி படிக்கிறேன், எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு லைவ் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். லைவ் வீடியோ எப்போ போடணும் அப்படின்றது நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு எப்போ வந்து ஃப்ரீ டைம் கிடைக்கும் அப்படின்ட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த டைமில் வந்து லைவ் வீடியோ போட்டு நம்ம படிக்கலாம். என் கூட படிக்க ஆசைப்படுறவங்க என் கூட ஜாயின் பண்ணி லைவில் வந்து படிங்க, ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.